வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஆஸ்ட்ரோ பாலமுருகன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது திருமண பொருத்தம் ஏன் பார்க்கப்படுகிறது? திருமண பொருத்தம் என்பது தேவையான ஒன்றா என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது காந்தர்வ திருமணம் என்று சொல்லக்கூடிய காதல் திருமணம், அதாவது லவ் மேரேஜுக்கு திருமண பொருத்தம் பார்க்க தேவையில்லை. அவர்கள் இருவரும் ஒற்றுமையுடன், அதாவது மனப்பொருத்தம் இருந்தாலே போதும். அதே சமயம் அவருடைய ஜாதகத்தில் சஷ்டாஷ்டமாக இருவருடைய லக்னம் மற்றும் ராசி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஆணினுடைய ஜாதகத்தில் உள்ள லக்னம் ஆறாகவோ எட்டாகவோ வரக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த ஜோதிடர் இந்த காதலிக்கும் இருவரையும் அதாவது எச்சரிக்க வேண்டும். அதாவது மனமிட்டு ஒருவர் ஒருவர் பேசுங்கள், அதாவது ஒருவர் ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது நல்லது. மற்றபடி இந்த சஷ்டாஷ்டகம் இல்லாதவர்களை சேர்ப்பதில் தவறு எதுவும் கிடையாது. காரணம், இருவருமே கடவுள் இணைத்திருப்பதாக நாம் கருத வேண்டும். திருமண பொருத்தம் பார்க்க வரும் ஜாதகங்களுக்கு இடையே, அதாவது அவர்கள் ஒருவரோ அல்லது இருவரும் தனித்தனியாகவோ காதல் வயப்பட்டுள்ளனா என்று பார்க்க வேண்டும். இதுதான் ஜோதிடருடைய முதல் கடமை. இதனை அறிந்த பின்னரே பொருத்தம் பார்த்தல் சரி. இந்த காலகட்டத்தில் காதல் பல விபரீதங்களை உருவாக்குகிறது. ஒரு பெரிய அனுபவமிக்க ஜோதிடரால் கூட சரியான தீர்வை உடனடியாக கூறிவிட முடியாத விஷயமாக இப்பொழுது உள்ளது. என்னவென்றால், திருமண பொருத்தம் ஒன்று மட்டும்தான் இந்த ஜோதிடருக்கு மிகவும் சவாலாக இருக்கும். கலாச்சார மாற்றம் அதிகரிக்க அதிகரிக்க திருமண பொருத்தம் என்பது மிகவும் கடினமானதாக உள்ளது. திருமண பொருத்தத்திற்கு முன்பாக ஒரு ஜோதிடர் பார்க்க வேண்டியது, இருவருடைய ஜாதகத்திலும் இருவரும் இதற்கு முன்பு காதலித்திருக்கிறார்களா அல்லது வேறு ஏதேனும் ஒருவரை ஒருவர் காதல் வயப்பட்டிருக்கிறாரா என்று பார்க்க வேண்டும். இவர்களுக்குள் திருமணம் நடக்குமா அல்லது நிச்சயம் செய்த பிறகு திருமணம் நின்று போகுமா என்றெல்லாம் முதலில் பார்க்க வேண்டும். ஏனென்றால் திருமணம் என்பது இரு இதயங்களை, இரு உள்ளங்களை, இரு குடும்பங்களையும் இணைக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது.
பொருத்தம் என்பது மூன்று வகையாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஜாதக ரீதியான கிரக பலம் மற்றும் பாவ பல ஆய்வு, இன்னொன்று திருமணத்தை நடத்தி வைக்கும் தசாபுக்தி, அடுத்ததாக திருமணம் ஆன பிறகு தம்பதியர் இருவரும் சந்தோஷமாக இருப்பார்களா அல்லது ஏதோ பிரிவினை வருமா என்று ஆராய வேண்டும். ஏனென்றால் ஒருவர் திருமணத்திற்கு முன்பு பெரிய நிலையில் இருப்பார், திருமணத்திற்கு முன்பு மிகவும் தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார். அதுவே வேறொருவர் திருமணத்திற்கு முன்பு தாழ்ந்த நிலையில் இருப்பார், திருமணத்திற்கு பின்பு மிக உன்னத நிலையை அடைவார். இதனை பொதுவாக ஒரு பெண்ணை கைப்பிடிக்கும் ஒரு ஆண் நல்ல பாக்கியசாலி என்று சொல்லிவிடுகிறார்கள். அதாவது இருவரின் சேர்க்கையால் ஏற்படும் பாக்கியமாக கருதுகிறார்கள். ஒரு ஜோதிடர் எந்த தகவலையும் தம்மை நாடி வந்தவர்களை காயப்படுத்தாமல் சொல்ல வேண்டும். உண்மையை உள்ளபடி எடுத்து கூற வேண்டும். வந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போதும் கிரகங்களுடைய தன்மையை உள்ளபடி எடுத்து கூறுவது ஜோதிடருடைய கடமையாகும். இது ஒரு கடினமான பணிதான் என்றாலும் ஜோதிடர் மிகவும் ஆராய்ந்து துல்லியமான பலனை கூறுவது மிகவும் முக்கியமானது. நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் இதில் எது சிறந்தது என்று பார்த்தால், நட்சத்திரம் பொருத்தம் என்பது பத்து பொருத்தம், அதாவது பன்னெண்டு பொருத்தம் கூட கூட பார்க்கப்படுகிறது. இதில் முப்பது சதவீதம் தான் நட்சத்திர பொருத்தம் தகவல் நமக்கு தேவையான தகவலை அளிக்கும். மீதி எழுபது சதவீதம் கிரக பொருத்தம் தான் மிக முக்கியம். ஆனால் கிரக பொருத்தம் மட்டுமே பார்த்து முடிவை கூற முடியாது. அதே போல் வெறுமனே நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து முடிவெடுக்கவும் கூடாது. இந்த நட்சத்திர பொருத்தத்தில் தின பொருத்தம் என்பது பெண் நட்சத்திரத்திலிருந்து மூன்று ஐந்து ஏழு என்று ஆண் நட்சத்திரம் வரும் பட்சத்தில் பொருத்தக்கூடாது. அதே போல் கணப்பொருத்தம் என்பது ஆண் தேவகணமாகவும் பெண் தேவகணமாக வந்தால் இருவரையும் சேர்க்கலாம்.
அதே போல் கிரக பொருத்தத்தில் மேற்படி அமைப்புள்ள ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி, செவ்வாய் கேது இந்த சேர்க்கை இருப்பின் இந்த கிரக இணைவு கொண்டவர்களை சேர்க்கை இல்லாத கிரக இல்லாதவர்களை இணைக்கக்கூடாது. இப்படி இணைத்தால் சண்டை, அதாவது தம்பதியருக்குள் இருவருக்கும் சண்டை சச்சரவு ஏற்படும். அடுத்ததாக ரஜ்ஜு பொருத்தம். அதாவது ஒரே நட்சத்திரமானால் ஒரே ரஜ்ஜு வரும். அதாவது எப்பொழுதுமே இருவருக்கும் ஒரே ரஜ்ஜுவாக இருக்கக்கூடாது. இருவருக்கும் கண்டரஜ்ஜு என்று சொல்லக்கூடிய கழுத்து ரஜ்ஜுவானால் பெண் மரணம், தொடை ரஜ்ஜுவானால் திரவிநாசம், பாதரஜ்ஜுவானால் பிரயாணத்தில் தீங்கு. அதாவது பிரயாணத்தில் வழியில் செல்லும்போது ஏதாவது ஆபத்து ஏற்படும். அடுத்ததாக நாடி பொருத்தம். நெருங்கிய உறவினர்களில் மற்றும் இரத்த சம்பந்தம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது இந்த நாடி பொருத்தம் நிச்சயம் தேவைப்படுகிறது. மொத்தம் மூன்று நாடிகள், அதில் வாதம், பித்தம், சிலேத்தமும் என்று சொல்லுவார்கள். அடுத்ததாக மகேந்திர பொருத்தம். இருவருக்கும் புத்திர பாக்கியம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்வதற்காக மகேந்திர பொருத்தம் பார்க்கப்படுகிறது. இந்த மகேந்திர பொருத்தம் இருந்தாலும் குரு எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். குரு சனி இணைவு இருந்தால் அல்லது குரு சனி பார்வை ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் குழந்தை உருவானதிலிருந்து குழந்தை பிறக்கும் வரை எப்போது வேண்டுமானாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படலாம். எனவே இந்த கிரகத்தினுடைய சேர்க்கை பார்வையை பார்க்க வேண்டும். அடுத்ததாக செவ்வாய் தோஷம். இருவருடைய ஜாதகத்திலும் செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். செவ்வாய் தோஷம் யாருக்கு இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரத்தை முதலில் செய்து மூன்று மாதம் கழித்த பிறகு திருமணத்தை நடத்தி முடிக்க வேண்டும். அடுத்ததாக புத்திர தோஷம். அதாவது உயிரணுவில் கோளாறு, கருமுட்டை வளர்ச்சி குறைவு போன்ற குறைபாடுகள் திருமணத்திற்கு பிறகு ஏற்படும். இதனால் இருவருக்கும் திருமண அதாவது புத்திர தோஷம் ஏதாவது இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ராகு தோஷம், அதாவது காலசர்ப்ப தோஷம். இந்த ராகு கேது என்ற இரு இரண்டு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷம் இரண்டு பேரில் யாராவது ஒருவருக்கு இருக்கிறதா? லக்னத்திலும் அதாவது ரெண்டு எட்டு ஆறு பன்னெண்டு போன்ற இடங்களில் ராகு கேது கிரகங்கள் இருந்தாலும், லக்னத்திலும் ஏழாம் இடத்திலும் ராகு கேது கிரகங்கள் இருந்தாலும் ராகு தோஷம் என்று சொல்வார்கள். இந்த தோஷத்தையும் ஆராய வேண்டும். பிறகு சுக்கிரனுடைய நிலைமை, குரு, சனி எந்த இடத்தில் இருக்கிறது, ஏழாம் இடத்தில் இருக்கிறதா, ஏழாம் இடத்தில் இருந்தால் இதை தாரதோஷம் என்று சொல்வார்கள், அதை ஆராய வேண்டும். பிறகுதான் தீர்க்கமான முடிவை எடுக்க முடியும். நட்சத்திர பொருத்தம் மற்றும் பாவத்தில் கிரகங்களுடைய வலிமை இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பிறகு தசா சந்திப்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதாவது இருவருக்கும் ஒரே தசாபுத்தி நடந்தால் கெட்ட பாதிப்பு, அதாவது பாதிப்பு நடந்தால் இருவருக்கும் ஒரே சமயத்தில் பாதிப்பு நடக்கும். நல்ல திசை இருந்தால் பிரச்சனை இருக்காது. எனவே இந்த தசாபுத்தி என்று தசா சந்திப்பு மிகவும் பார்க்க வேண்டிய ஒன்று. அடுத்ததாக இந்த இருவருடைய ஜாதகத்திலும் நட்சத்திரத்தை பார்த்து ராசி படி அஷ்டம சனி நடக்கிறதா என்று பார்க்கணும். அஷ்டம சனி நடைபெறும் காலங்களில் திருமணத்தை நடத்தக்கூடாது. இதையும் ஆராய்ந்து பிறகு ஒரு முடிவெடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.